இலங்கையில் ஏற்பட்ட பல்வேறு இடர்களின் போது இந்தியா முதன் முதலில் கரம் கொடுத்துள்ளது. வடக்கு மக்களையும் காப்பாற்றுகின்ற தமது கடமையை அவர்கள் நிறைவேற்றியுள்ளனர். செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. டக்ளஸ் வழக்கில் திருப்பம், அனுர பக்கம் சென்ற ஆதரவாளர்கள். ரணில் விற்பனை செய்யவிருந்த நிறுவனம், அமைச்சர் லால்காந்த வெளியிட்ட தகவல். தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரை முன்பாக சட்டவிரோத கட்டடம் என பெயர் பலகை நாட்டினால் சட்ட நடவடிக்கை, பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி. தரம் 6 பாடத்தொகுதி சர்ச்சை, தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் திடீர் பதவி விலகல். யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், ஸ்ரீநேசன் எம்பி. தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரை தொடர்பாக தென்னிலங்கையில் பரப்பப்படும் தவறான தகவல்கள் தொடர்பாக சிங்கள மக்களுக்கு உண்மை நிலையை வெளிப்படுத்த சிங்கள பத்திரிகைகளில் சிங்கள மொழியில் விளம்பரங்களை பிரசுரிக்க வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானிக்கப்பட்டது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் விசேட அமர்வு தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தலைமையில் நேற்று நடைபெற்ற போதே குறித்த விடயம் முன்வைக்கப்பட்டது. தையிட்டி விகாரை காணி வரைபடங்களை தெளிவாக பிரசுரித்து விளம்பரங்களை போட சபையில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. தையிட்டி விகாரை உடைக்கப் போவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தவறான தகவல்களை சிங்கள ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துவதாக சபையமர்வில் குற்றம் சாட்டப்பட்டது.
போராட்டத்தில் வராதாக்கள், சம்பந்தம் இல்லாதாக்கள் பேர்களை போட்டு தான் எடுபட்டிருந்தது. போராட்டத்தில் இருந்தாக்களை பெரிய எடுபடையில்லை. மற்ற இன்னொன்று நான்
ரெண்டு பேரும்
அதில் பங்கு பெற்றார்கள் சாவியன் என்ற மேல ஸ்ரீ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மூணு பேர் பேர் தான் இருந்தார். மற்ற இல்லை, நாங்கள் எனக்கு எந்த பேரும் இருக்கின்றது எனக்கு முதல் நாள் வீட்டை தேடி பார்த்தீங்கன்னா நான் இல்லை. அடுத்த நாள் இந்த கேட்கறதுல கிளீனிங் ப்ரோக்ராம் முடிஞ்சு நான் அங்கே போய் நிற்க கடைசியாக தான் இந்த பேர் வாங்கி எனக்கே தெரியாது.
இன்னொரு வேதனை விடயம் ஐயா, இன்னொரு வேதனையான விடயம் ஐயா, இன்னொரு வேதனையான விடயம் என்னன்னா, சொல்றேன், நான் சொல்றேன். எங்கள் அஞ்சு பேரை பிடிச்சு போட்டு, இந்த அஞ்சு பேரையும் பிடிச்சு போட்டு, அந்த அஞ்சு பேரையும் விடுறதுன்னு சொன்னா, நீங்க போராட்டத்தை நிப்பாட்டணும்னு அச்சுறுத்தி எங்களை போராட்டத்தை நிப்பாட்ட வச்சுதான் அவைய விடுதலைக்கான நடவடிக்கை விளங்கிக் கொள்வோம்.
அது ஐயா, ஒரு போலீஸ்காரர் சொல்றாரு ஐயா, நீங்கள் அவனுக்கு தெரியாது என்ன நடக்க போகுது. நீங்கள் வந்து எங்களை அடிச்சு உடைக்க போறேன்னு தான் போய் சொன்னதை போய் நீங்க முடியும்.
சரி சரி, இவர் போலீஸ் என்ன கேட்கிறேன் ஐயா, ஐயா,
நீங்கள் ஒரு போட்டை தூக்கி போட்டு, ஒரு போட்டை தூக்கி போட்டு ஒரு மணி நேரத்துக்கு போராட்டம் பண்ணா போய்.
வந்திருக்கலாம்.
ஐயா, நீங்கள் சும்மா கதைக்கக்கூடாது. என்ன நடக்கிறான்னு தெரியாம காய்ச்சி
அங்க வராம நிலைமையை பார்க்காம கதைக்கலாம்.
அதான் போலீஸ்லயே அஞ்சு புலனாய்வு பிரிவு இருக்கு, ஒன்றும் தெரியாட்டி வந்து நான் போலீஸ் இங்க வச்சுக்கொண்டு திறந்து விடுறாங்களே.
இல்ல இல்ல இல்ல, கௌரவ பிரபாகரன் என்னண்டா இவர் சொல்றார், போலீஸ்காரன் இப்படி அவன் எங்களுக்கு என்ன புலனாய்வு தகவல் அடிப்படையில் ஓட் போட போறோம்னு தான் அனுப்பியிருக்கான். அவனுக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு தெரியாம இல்லை. நாங்கள் தெளிவாக தானே சொன்னாங்க, ஒரு மனதியாலம் இந்த புயல் பதவி வழங்குறதுக்கு எதிரான போராட்டம்.
போராட்டம்
ஆனா அங்க வந்த பிரச்சனை வேறு.
வேறு.
விளக்கங்கள் இல்லாமல் 6:53க்கு எனக்கு போலீஸ் சொன்ன ரெண்டு பேரும் சொல்லியிருக்கேன்டா. அப்ப இவருக்கும் போலீசாருக்குள்ள தொடர்பு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
அதான் நீங்க நினைக்கிறேன், நான் 1:30 மத்தியாலமா இந்த பிரச்சனை சம்பந்தமா மாறி மாறி ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு ஓஏசிக்கு வீடியோக்கள் மீடியாவில் இருக்கு.
நீங்க சொல்லியிருந்தா அந்த விடயத்தை சொல்லாவிட்டாலும் பிரச்சனை இல்லை. எங்கள்கிட்ட போராட்டம் இன்றைக்கு வலுப்பெற்றிருக்கு.
ஒன்றரை மணித்தியாலம் உங்களை கதையில கேட்டவன் பொறுமையா போலீஸ்.
மற்றது
அதுக்கு பிறகு இந்த நடவடிக்கை செய்தார்.
மற்றது எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இல்லை. அன்றைக்கு நானும் மறந்த உடனே ஞாபகம் சொல்லுவோம். அன்றைக்கு நாங்கள் இங்கே தீர்மானம் எடுக்க என்ன மாதிரி தீர்மானம் எடுத்தாங்க?
ஒன்று
சபையில வந்து சபையில இருக்கிறார்கள் எல்லாரும் வெளில விட கூட போக மாட்டோம். அவையும் கூட ஊர்ல உள்ள எல்லாரும் கூப்பிட்டு
இல்ல இல்ல இல்ல
ஸ்ரீதரன்
சரி, இல்ல இல்ல இல்ல, அவை அறிஞ்சு வந்த
இல்ல இல்ல, அவன் அவைய சபையில நிறைய சொல்லியிருக்கணும். நீங்க சொல்லியிருக்கணும், நீங்க வர வேண்டாம் போங்கன்னு சொல்லியிருக்கணும். இல்ல இல்ல இல்ல, நீங்கள்
இல்ல இல்ல, நாங்கள்
இங்க ஒரு தீர்மானம், இங்க ஒரு தீர்மானம்.
இல்ல இல்ல தனியா உறுப்பினர்
கதைக்க வரீங்களா? கதைக்க வரீங்களா?
இல்ல இல்ல, அப்படி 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 தனியா பிரதேச உறுப்பினர் சொல்ல இல்லை. நீங்க அன்றைக்கு அன்றைய ரெக்கார்டை பாருங்க, தனியா பிரதேச உறுப்பினர் இல்ல இல்ல இல்ல, எல்லா கட்சியும் இல்ல கட்சி வேற, இல்ல கட்சி வேற, இல்ல
இல்ல இல்ல, அப்படிதான் சொன்ன, அப்படிதான் சொன்ன. இல்ல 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 இல்ல
இங்க வாங்க, எல்லா கட்சியும் நான் சொல்ல, நான் சொன்னது ஒன்றுதான்.
கதையை கட்சி கட்சி கதையை கட்சி வேற.
ஆனா எல்லா கட்சிக்காருமே அங்க நின்றீங்க.
என்னண்டா இதுவள் வந்து ஒரு பொது நிகழ்வு. நாங்கள் எங்கண்ட உறுப்பினர்கள் பங்கு பெற்று அதை செய்கிறேன் இருந்தது. பத்திரிகை செய்தியை கேட்டால் உணர்வுள்ளவர்கள் பங்கு பெற்றினார்கள். ஒருத்தருக்கும் இண்டிவிஜுவல் இல்லை. அவர் தாங்களா விரும்பி பங்கு பெற்றினால் நாங்கள் வரக்கூடாதுன்னு தடுக்க இயலாது. ஏன்னா காணி உரிமை இல்ல இல்ல, அது இல்ல, பிரச்சனை வந்து அது இல்ல, பிரச்சனை காரணம் அது இல்ல, அது வந்து இல்ல இல்ல பாரு, இப்ப நாங்கள் அவைக்கு அவை இன்னொரு பக்கம் இந்த ஓட் போட போறோம் தான் அவை இந்த நோக்கமாக இருந்தது.
அதுதான் பிரச்சனை உருவானது.
நாங்கள் அண்டையான் தீர்மானம் என்ன, ஓட் போடுறது இன்னொரு தீர்மானம். நாங்கள் அன்றைக்கு என்ன செய்ய நாங்கள் அன்றைக்கு அவருக்கு வழங்குற பதவி வழங்கலுக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம். விளக்கம் சரியா இருக்கும்.
ஐயா எனக்கு கோல் அடிச்சு சொன்னார், தங்களுக்கு புலனாய்வு முதல் நாளே புலனாய்வுத்துறையிலேருந்து ஒரு செய்தி வந்ததாம். எம்பி ஸ்ரீதரன் வந்து இதென்ற போறார், அதுக்கு தங்களை கட்சியிலேருந்து போக வேண்டாம்.
அவர் புலனாய்வோட தொடர்பு இருக்கிறவர் தெரியும் எங்களுக்கு.
அதுதான்
அவருக்கு தேவையில்லாத
கட்சி பிரதேச உறுப்பினர் சொல்லிக்கல, பிரதேச உறுப்பினர்களாக அந்த பங்கு பெற்றிருக்கோம். அதை விட்டு அங்கே தனியார்
இல்ல இல்ல, நீங்க ஐயா
நீங்க
ஐயா, நீங்க ஐயா, நீங்க.
போன் பண்ண போன் பண்ணி கேட்டேன், இப்படி போன் பண்ண சொன்னேன், போன் பண்ண சொன்னேன், போன்
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தீர்மானத்திற்கமைய தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரை முன்பாக சட்டவிரோத கட்டிடம் என பெயர் பலகை நாட்டினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதேச சபை செயலாளருக்கு பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட தையிட்டி பகுதியில் தனியார் காணியில் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட திஸ்ஸ விகாரை சட்டவிரோத கட்டிடம் என அடையாளப்படுத்தும் வகையில் பெயர் பலகையை 3 மொழிகளிலும் நாட்ட பிரதேச சபை அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றியது. இது தொடர்பிலேயே பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை செயலாளருக்கு எழுத்து மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அந்த கடிதத்தில் தையிட்டி விகாரைக்கு முன்பாக சட்டவிரோத கட்டடம் என பெயர் பலகை நாட்டப்பட போவதாக புலனாய்வு பிரிவு மூலம் தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி இவ்வாறான அறிவித்தல் பலகை காட்சிப்படுத்துவதன் மூலம் பௌத்த மற்றும் இந்து சமயத்திற்கிடையிலான நல்லிணக்கத்தில் முரண்நிலை தோன்றுவதுடன் சமாதான சீர்குலைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இவ்வாறான பெயர் பலகை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினாலேயோ வேறு அமைப்புகள் மூலமாகவோ நிறுவனங்கள் மூலமாகவோ காட்சிப்படுத்தும் நோக்கம் இருப்பின் அதை சட்ட ரீதியாக மேற்கொள்ளுமாறும் சட்ட ரீதியற்ற முறையில் அவ்வாறு அறிவித்தல் பலகை நாட்ட நடவடிக்கை எடுத்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கின்றோம் என்றுள்ளது. குறித்த விடயத்தை நேற்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் விசேட அமர்வில் பிரதேச சபை தவிசாளர் சுகீர்தன் வெளிப்படுத்தினார். அதன்படி தனியார் காணிக்குள் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடம் என்ற வகையில் எமது பிரதேச சபையின் சட்ட ஆலோசகரின் ஆலோசனைப்படி பெயர் பலகை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டது. பிள்ளையான் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் கடந்த காலங்களில் அரசுடன் இணைந்துதான் குற்றச்செயல்களில் ஈடுபட்டார்கள் என்று ஊடகவியலாளரும் அரசியல் ஆய்வாளருமான ஜோதிலிங்கம் தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், அதன் அடிப்படையில் எய்தவன் இருக்க அம்பை மாத்திரம் கைது செய்யும் நிலைமைதான் இங்கு வந்துள்ளது. இந்த கைதுகள் தமிழ் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக முன்னெடுக்கப்பட்டவை என்றும் கூறிவிட முடியாது. மஹிந்த ராஜபக்ச போன்றோரின் குற்றங்கள் தொடர்பில் இன்னும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நகர்வுகள் பெருந்தேசியவாத அரசியலுக்கு கட்டுப்பட்டுதான் உள்ளன என குறிப்பிட்டார். நாங்கள் அரசாங்கத்தை ஏற்றுக்கொண்ட போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விற்பனைக்கு விட்டிருந்த மில்கோ நிறுவனம் மீட்டெடுக்கப்பட்டு லாபகரமான நிறுவனமாக மாற்றப்பட்டுள்ளது. அக்டோபர் 2025 நிலவரப்படி நாங்கள் 1490 மில்லியன் லாபத்தை ஈட்டினோம். இது மில்கோவின் வரலாற்றில் மிக உயர்ந்த லாபமாகும் என்று அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். மில்கோ வரலாற்று சிறப்புமிக்க லாபத்தை பதிவு செய்துள்ளதால் ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கப்பட்டுள்ளது. ஊழியர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட போனஸ் வழங்கும் நிகழ்வு நேற்று நாரஹேன்பிட்டியில் உள்ள மில்கோ அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. 2026ஆம் ஆண்டில் 1500 10,000 பால் பண்ணை விவசாயிகளுக்கு இலவச பால் பண்ணையாளர்கள் ஆயுள் காப்பீட்டை வழங்கவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. மில்கோவின் வரலாற்றில் அதிக விற்பனை வருவாயை கொண்ட ஆண்டாக 2005 மாறியுள்ளது என்றும் அதற்காக கடுமையாக உழைத்த அனைவருக்கும் அவர் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறார் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய தரம் 6 ஆங்கில பாடத்தொகுதி தொடர்பான விசாரணை நிறைவடையும் வரை தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதான பத்திரிகை தற்காலிகமாக அந்த பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்திற்கு அமைய தயாரிக்கப்பட்டு பாடசாலைகளுக்காக விநியோகிக்கப்பட்ட 6ஆம் தரத்திற்கான பாடத்தொகுதியில் பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் ஒன்று உள்ளடக்கப்பட்டமையினால் பாரிய சர்ச்சை வெடித்துள்ளது. அதனை கல்வி அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளதுடன் இது தொடர்பில் விசாரணையினை நடத்துமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கல்லது கிழக்கென எந்த பிரதேசத்தில் யார் கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் கடந்த காலத்தில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருந்தால் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் உள்ள தனது அலுவலகத்தில் நேற்றிரவு நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கில் பல கடத்தல்கள் காணாமல் போகின்ற சம்பவங்களுக்கு பொறுப்பாக EPDP இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. ஊடகவியலாளர் நிமலராஜன் படுகொலை தொடர்பான விடயத்திலும் சரி, அதே போன்று பல்வேறு கடத்தலோடு சம்பந்தப்பட்டு கொலை செய்யப்படுகின்ற விடயத்திலும் சரி, தினமுரசு பத்திரிகை ஆசிரியர் அற்புதனின் படுகொலை சம்பந்தமாக இருக்கலாம், KS ராஜா அவர்களது படுகொலையாக இருக்கலாம், இன்னும் பல படுகொலைகளுக்கு காரணமாக EPDP-யினர் இருந்ததாக மக்கள் பலமாக குற்றம் சாட்டுகின்றார்கள். அதாவது ராஜபக்சவின் ஆட்சி காலம், சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் EPDP-யினர் இவ்வாறு செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. எனவே அவை உண்மையில் இதுவரை வெளியில் கொண்டு வரப்படவில்லை. எனவே கைது செய்யப்படுகின்றவர்கள் அப்பாவிகளாக இருந்தால் அவர்கள் தப்பிக்கொள்ளலாம். ஆனால் குற்றங்கள் புரிந்திருந்தால் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் உறவினர் சார்பாக சிந்திக்க போகின்ற போது சட்டத்தின் படியான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். ஆகவே கிழக்கிலிருந்து யார் கைது செய்யப்பட்டாலும் வடக்கிலிருந்து யார் கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் கடந்த காலத்தில் குற்றச் செயல்களை செய்திருந்தால் அவர்கள் சட்ட வாட்சிக்கு உட்படுத்தப்பட்டு சட்டத்திற்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புகின்றோம். இதனை நாங்கள் பழிவாங்கல் என்று சொல்வதை விட குற்றத்திற்குரிய விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளியாக இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் நிரபராதியாக இருந்தால் வெளியேறிவிடலாம். ஆகவே இதனை எதிர்க்கட்சிகள் சார்பாக பழிவாங்கல் என்று சொல்வதை நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் கிழக்கில் பல கடத்தல்கள் நடந்ததற்கும் படுகொலைகளுக்கும் காரணமாக இருந்தவர்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியும். அவர்களை பழிவாங்குவதாக நாங்கள் கருதவில்லை. விசாரணை செய்யப்பட்டு உரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எமது நிலைப்பாடு.
இப்போது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியானது செய்கின்ற சில விடயங்கள் இப்போது தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு சில குறைபாடுகள் இருப்பதாக அவதானிக்கப்படுகின்றது. உதாரணமாக சொல்ல போனால் இந்த தொல்லியல் திணைக்கள செயல்பாடுகள் இப்போது தமிழ் மக்கள் மத்தியில் பல சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது பௌத்தர்கள் சிங்களவர்கள் வாழாத இடங்களிலும் விகாரைகளை நிறுவுகின்ற செயற்பாடுகள் நடைபெறுகின்றது. தையிட்டி விகாரையை எடுத்துக்கொண்டால் தையிட்டி விகாரையில் உண்மையில் யாழ்ப்பாணத்தில் எந்த பௌத்தர்களும் இல்லாத இடத்தில் அங்கு திச விகாரை நிறுவப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோதமான விகாரை, தனியார் காணியில் அமைக்கப்பட்ட விகாரை. எனவே சட்டவிரோதமாக தனியார் காணியில் அமைக்கப்பட்ட விகாரையை சட்டத்தின் பார்வைக்குட்படுத்தி அதனை அகற்ற வேண்டும் என்று மக்கள் கோருவதில் எந்த விதமான தவறும் இல்லை. கடந்த காலத்தில் இந்த விகாரை சட்டவிரோதமாக, பலவந்தமாக, சண்டித்தனமாக அந்த விகாரை கட்டப்பட்டிருந்தது. எனவே அந்த விகாரையை நீங்கள் சட்டவாட்சியை பின்பற்றுகின்றவர்கள் என்று கூறுகின்றவர்கள் அதனை அகற்ற வேண்டும் என்று அந்த மக்கள் கேட்பதில் நியாயம் இருக்கின்றது. எங்களுடைய வேலன் சுவாமி அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் போராடுகின்றார்கள். எனவே அவர்கள் அமைதியாக போராடுகின்ற போது அடக்குமுறையை பாவிக்கின்றீர்கள். ஆனால் பௌத்த தேரர்களை பொறுத்தமட்டில் அது அம்பிட்டிய சுமணரட்ன தேரராக இருக்கலாம் அல்லது ஞானசார தேரராக இருக்கலாம், இப்படியான பௌத்த பிக்குகள் அடாவடித்தனமாக நடந்து கொள்ளுகின்ற போது போலீசார் அமைதி காத்திருக்கின்றார்கள். அண்மையில் திருகோணமலையில் புத்தரை அங்கு பிரதிஷ்டை செய்ய முற்பட்ட போது போலீசார் ஆரம்பத்தில் தடுத்திருந்தனர். போலீசார் தடுக்கின்ற போது போலீசாரின் கன்னத்தில் அறைந்த பிக்குவும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் வேலன் சுவாமி ஒரு இந்துவாக இருக்கின்ற போது அவர் பாதிக்கப்படுகின்றார். எனவே தமிழ் மக்களும் இப்போது அவதானிக்கின்ற போது தங்கள் பக்கமாக பல தாக்கங்கள் நடைபெறுவதை உணர்கின்றார்கள். பிரஜாசக்தி விடயத்திலும் கூட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கத்தக்கதாக மக்கள் மூலமாக தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டவர்களும் தலைவர்களாக அங்கு நிறுத்தப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றபடியால் இந்த விடயங்கள் மக்கள் மீது ஐயப்பாட்டை ஏற்படுத்துகின்றது. கடந்த காலத்தில் நல்ல விடயத்தை நாங்கள் பாராட்டினோம். அது பாதாள உலக கோஷ்டிக்கு எதிரான செயற்பாடு மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான செயற்பாடு, ஊழல் மோசடிக்கான எதிரான செயற்பாடு. இவற்றை நாங்கள் பாராட்டி கொண்டு குறைபாடுகளை அல்லது குற்ற செயல்களை அல்லது மக்களுக்கு எதிரான விரோத செயல்களை கண்டும் காணாமல் நாங்கள் இருக்க முடியாது என்ற அடிப்படையில் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியினர் செயல்படுத்துகின்ற விடயங்கள் தமிழ் பேசும் இனத்திற்கு எதிராக இருக்கின்ற பட்சத்தில் அவற்றை சுட்டிக்காட்டவும் அல்லது அவற்றை மாற்றி அமைப்பதற்கான வழிகளை தேடவும் நாங்கள் உண்மையில் துணிந்து செயற்படுவோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.